ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் ஒரு சில விஷயங்களை சொல்லலாம் நான் நினைக்கிறேன். இப்போது ஒரு கணவர் வீட்டை விட்டு வெளியே போகிறாரா, நல்ல வார்த்தைகளை சொல்லி போயிட்டு வாங்க அப்படிங்கணும். அதே போல் ஒரு துவாவை செஞ்சு நல்ல நம்ம பாதுகாப்பாக போயிட்டு வாங்க துவா செஞ்சு அனுப்பணும். இப்போ கணவருடைய உள்ளம் சந்தோஷமாயிருமே இந்த மாதிரி செஞ்சாக்கா. அதே போல் ஆறுதல் வார்த்தைகள். இப்போ வெளியே போயிட்டு வர்றாரு கணவர், பல பிரச்சனை சந்திச்சுட்டு வரலாம், வந்த உடனே கவலையாக இருக்கிறாங்களா, ஆறுதல் வார்த்தைகளை சொல்லுங்கள். அதுதான் அவங்களுக்கு ஒரு மருந்து, புண்பட்ட உள்ளத்திற்கு ஒரு அழகான ஒரு மருந்து அதுதான். நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அது வந்து உட்கார்ந்தோன்னே உங்களுக்கு என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு, என்ன வேணும் குடிக்கிறதுக்கு கேளுங்க, தண்ணீர் கொடுங்க, மற்ற குடிபானங்களை கொடுங்க. அது மூலம் அவர்கள் சந்தோஷப்படுத்துங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. அவர்கள் வந்த உடனே வெளியே அவங்க போயிருக்கும் பொழுது சில பிரச்சனை வீட்டில் நடந்திருக்கலாம், அது சந்தோஷமான இதாக இருந்தால் சொல்லலாம். இல்லை கவலை தருகின்ற விஷயம் இருந்தால் வந்த உடனே சொல்லக்கூடாது வீட்டு பிரச்சனையெல்லாம். ஏன்னா அவங்க ஏற்கனவே பல பிரச்சனை வந்திருக்கலாம், இந்த பிரச்சனை சொன்னாக்க அவர்களுக்கு கோபம் வரும். அதனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் நேரம் கழித்து சொல்லிக்கொள்ளலாம் என்கின்ற வகையிலே அதை வந்து தள்ளி போட வேண்டும். அடுத்ததாக நம் கணவருக்கு எந்த உணவு பிடிக்கும் அதை நம்ம கேட்கணும். அவருக்கு பிடிக்கிற உணவாக சமைத்து கொடுக்க வேண்டும். ஒரு மனைவிக்காக தெரிஞ்சிருக்கோம்ல, எந்த உணவு அவருக்கு ஏற்றுக்கொள்ளும், எது அவர் ஏற்றுக்கொள்ளாது, எதை விரும்புவார், அப்படி புரிந்து கொண்டு நாம் சமைத்து கொடுக்க வேண்டும். அதே போல கணவருடைய குடும்பத்தினரோடு பாசமாக நடக்க வேண்டும். அப்படி நடந்தமாக்கா கணவருடைய உள்ளத்தில் நம்ம மேலே அன்பு அதிகமாயிரும். ஏன் நம்ம குடும்பத்தின் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்களே, நம்ம வாப்பா உம்மா மேலே நம்ம மனைவி இவ்வளோ பிரியமாக இருக்காங்கன்னு நினைக்கும்போது கணவருடைய அன்புக்கு சொல்லி தரவா வேணும். அதனால் இதிலும் அந்த மனைவிமார்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் இந்த கணவனுடைய பெற்றோர்கள், மனைவியினுடைய பெற்றோர்கள் ரெண்டு பேரும் சந்திக்க வேணும். அப்போ தான் ரெண்டு குடும்பத்தின் உறவும் அழகாக இருக்கும் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ளுவோம். அதே போல் மென்மையாக பேசணும், அழகாக பேசணும், நளினமாக பேசணும். கணவர்கிட்ட பேசும் பொழுது சத்தம் போட்டு பேசக்கூடாது. நம்ம கணவர் தான் நினைச்சு சத்தம் போட்டு பேசக்கூடாது. மென்மையாக பேசினா அதுதான் நாம் கணவருடைய உள்ளத்திலே உயர்ந்த இடத்தை பெறுவதற்கு வழிவகுக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அவர் ஏதாவது ஒன்று சொல்கிறாருன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் உதாசீனப்படுத்தக்கூடாது, அது மறுத்து பேசக்கூடாது. அவர் சொல்கிறது அப்படியே அமைதியாக கேட்கணும். இதுக்கு மாற்று கருத்து இருந்தால் அவர் சொல்லி முடித்த பிறகு எங்க நீ இப்படி சொன்னீங்க, ஆனால் அதுக்கு நம்ம இப்படி செய்யலாமே என்று கடைசியாக சொல்லமே தவிர அவர் பேசி கொண்டிருக்கின்ற போதே குறுக்கே பேசி அவருடைய பேச்சை உதாசீனப்படுத்தக்கூடாது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பெண்கள் எப்பொழுதும் அந்த மனைவிமார்கள் வந்து சுத்தமாக இருக்க வேண்டும், தினமும் குளிக்க வேண்டும். அதே போல உயர் ரக ஆடைகள் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல ஆடைகள் அணிந்தால் கணவருடைய கண்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். முன்னால ஏன் நபியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, சிறந்த பெண்மணி யார் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலக்கணம் வகுத்து காட்டுறாங்க. யாருன்னு கேட்டால், கணவர் கட்டளை போட்டால் அதற்கு வழிபட்டு நடப்பாள். கணவர் இந்த பெண்ணை வந்து பார்க்கின்ற போது இந்த பெண் சந்தோஷத்தை கொடுப்பாள். அந்த கணவர் வெளியூருக்கு போயிட்டா கணவருடைய செல்வத்தையும் கணவருடைய மானத்தையும் பாதுகாப்பாள். அப்படிப்பட்ட பெண் தான் சிறந்த பெண்மணி என்ன நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறாங்கல்ல, அந்த வகையில் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். அதே போல கணவருக்கு கோபப்படுற அளவுக்கு ஏதாவது பேசிட்டோம்னு வச்சுக்கோ, நம்மள அறியாமல் பேசக்கூடாது, அப்படி பேசினோம் கோபம் வந்துருச்சு, உடனே மன்னிப்பு கேட்க தயங்கக்கூடாது. நான் இந்த மாதிரி பேசிட்டேன், இன்னும் இனிமேல் பேச மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிப்பு கேட்க தயங்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். அதே போல் ஒரு கணவர் வந்து ஏதாவது வியாபாரத்திலேயோ மற்ற விஷயங்களிலேயோ ஈடுபட்டிருப்பார், அவர் வந்து அதில் ஒரு தோல்வி அடைஞ்சிருப்பார். இந்த நேரத்தில் ஆறுதல் வார்த்தையை நம்ம சொல்லணும். இந்தாங்க, இது தோல்விங்க நிரந்தரம் அல்ல, ஏன் கவலைப்படுறீங்க, அல்ல அதுக்கு பிறகு வெற்றியை தருவான், கவலை விடுங்க என்று தன்னம்பிக்கையை ஊட்ட வேண்டும். இதுவும் மனைவிக்கு தேவைப்படுகின்ற மிக முக்கியமான அறிவுரையாகும். அதே போல் அந்த கணவர் வந்து ஏதாவது கோபமாக பேசினா நீங்கள் பொறுமையாக இருங்க. நீங்கள் பொறுமையாக இருப்பதே உங்கள் கணவருக்கு மிகப்பெரிய பாடத்தை போட்டுறீங்க. இவ்வளவு பேசினாலும் மனைவி பொறுமையாக இருந்துட்டாலே அவர் நினச்சி உண்மையிலேயே நம்ம இப்படி பேசக்கூடாது அப்படின்னு அவர் நினைப்பார். அதனால் பொறுமை கடைபிடிங்கள், அது மிகப்பெரிய பாடத்தை புகட்டிவிடும் கணவருக்கு அப்படிங்கிறது. அதே போல் உங்கள் மீது கணவர் வந்து ஒரு வீண் பழி சுமத்துறாருன்னு வைங்க, அவர் சந்தேகப்படுறான்னு சொன்னால் அதை அப்படியே அல்லாட்ட ஒப்படைச்சுவிட்டு நீங்கள் வந்து பொறுமையை கையாளுங்க. அது உரிய முறையில் கணவர்கிட்ட நீங்கள் விளக்குங்க. இன்னொன்று, அவர் ஏன் சந்தேகப்படுறாரு, அப்போ நம்முடைய நடைமுறை அவர் சந்தேகப்படாதவாறு நம்முடைய நடைமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக உங்கள் கணவர்கிட்ட எதையுமே நீங்கள் மறைக்கக்கூடாது. எந்த விஷயமான கணவர் வந்தாலும் இப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லிடணும். அப்போ தான் உங்கள் மேலே ஒரு உயர்ந்த எண்ணம் கணவருடைய எண்ணத்தில் இருக்கும். என் மனைவி என்னிடம் எதையும் மறைக்க மாட்டாள் என்கின்ற எண்ணம் உங்கள் கணவருடைய உள்ளத்தில் இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை மறைச்சிட்டா இப்போ கணவர் நினைப்பார், இப்படித்தான் எத்தனை விஷயங்களை மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தவறான எண்ணம் வந்துடும். அதனால் கணவரிடம் எதுவாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஓப்பனாக அவங்கள்ட்ட நீங்கள் பேசுறீங்க. அதே போல் உங்கள் கணவரின் மீது சந்தேகப்பட்டு துருவி துருவி கேள்விகளை கேட்காதீங்க. அது எப்படி இது எப்படி என்று. இதுவும் கூட கணவருடைய உள்ளத்துக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். இந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. அதே போல் அடுத்த பெண்ணுடைய கணவரோடு ஒப்பிட்டு அந்த பெண்ணுடைய கணவர் அப்படி இருக்கிறாரு, இந்த பெண்ணுடைய கணவர் இப்படி இருக்கிறாரு, நீங்க என்ன இப்படி இருக்கிறீங்க என்றெல்லாம் ஒப்பிட்டு பேசக்கூடாது. அது கணவருடைய நிலையை தாழ்த்துவதாக அமையும். அது எப்பவுமே அது கூடாதுங்க. அதே நேரத்தில் நீங்கள் எது இருக்கிறதோ அதை கொண்டு திருப்தி பண்ணி நமக்கு கீழ் நிலையில் இருக்கிறாங்க அவங்கள பாருங்க, நம்மளாவது இப்படி இருக்கிறோமே, அந்த அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அவங்க வீடு இல்லாமல் இருக்கிறாங்களே, அவங்க ட்ரெஸ் இல்லாமல் இருக்காங்களே, அவங்க சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்களே, அவங்க நோயோடு இருக்கிறாங்களே, அப்படி பார்த்தா இறைவன் நம்மளை எவ்வளோ உயர்ந்து வச்சிருக்கிறானே என்று கீழ் நிலையில் இருக்கக்கூடிய எண்ணி பார்த்து இறைவன் நன்றாக வைத்திருக்கிறான் என்று நீங்கள் சந்தோஷப்படணுமே தவிர மற்ற பெண்களுடைய கணவன்மார்களோடு உங்கள் கணவன்மார்களை ஒப்பிட்டு பேசாதீங்க. இது கணவருடைய உள்ளத்துக்கு ஒரு துன்பத்தை தரும், வருத்தை தரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை வளர்ப்பை பற்றி மிகவும் முக்கியமாக சொல்லி தந்திருக்கிறாங்க. அதனால் பெண்களே, நீங்கள் உங்கள் குழந்தைகளை வளர்க்கிற விஷயத்தில் மிகவும் கவனத்தோடும் அக்கறையோடும் இருக்க வேண்டும். முஹித்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவருடைய தாயை எவ்வளோ அழகாக வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு உலகமெல்லாம் புகழ்கின்ற ஒரு பெருமகனாக மாற்றி அமைச்சிருக்காங்கன்னு சொன்னால் அவங்களும் ஒரு பெண்மணி தானே. இப்போ உங்களுடைய குழந்தைகளையும் சிறந்தவர்களாக நன்மக்களாக நீங்கள் உருவாக்கி காட்ட வேண்டும். அதே போல் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி மைசூர் வேங்கை அவருடைய தாயார் எவ்வளோ அழகாக உருவாக்கிட்டாங்க. அவங்களே சொல்கிறாங்கல்ல, என் மகன் குழந்தை இருந்தபோது நான் ஒது செய்து விட்டுத்தானே பால் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்களே. அது மட்டுமா, என் மகனுக்கு சலவாத்தை சொல்லி சொல்லி அல்லவா நான் பால் கொடுத்து வளர்த்தேன் என்று சொல்லி தர்றாங்களே. அதனால தான் ஒரு மைசூர் வேங்கையாக நாடாளும் மன்னராக உருவாக்கி காட்டினாங்க. அவர்களும் பெண் தானே. ஆகவே உங்களுடைய குழந்தைகளை அழகிய முறையிலே வளர்த்து சிறந்தவர்களாக, படித்தவர்களாக, மேதைகளாக, தலைவர்களாக உருவாக்க வேண்டும். அது உங்களால் முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக உங்கள் கணவர் வந்து ஒரு அன்பளிப்பு வாங்கி தர்றான்னு வச்சுக்கிறோங்களேன், அது சிறிய பொருளாக கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் இவ்வளவு தானா நினைக்கக்கூடாது. அவர் சிறிய பொருள் அன்பளிப்பு தந்தால் கூட எவ்வளோ பாசத்தோடு கொண்டு வந்து தர்றாரு. அதனால் அதை ஆர்வத்தோடு வாங்கி நன்றிங்கிற வாய் நிறைய சொல்லுங்க. அதுதான் உங்கள் கணவருடைய உள்ளத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதே போல் உங்களுடைய கணவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய பணத்தை எடுத்து நீங்கள் செலவழிக்க கூடாதுங்க. உங்கள் பணம் தந்து வச்சிருக்காங்களா, நீங்கள் செலவழிங்க, அனுமதி கேட்டுக்கிறங்க. ஏங்க நான் இதுக்கு செலவழிக்க போகிறேன், இதுக்கு செலவழிக்க போகிறேன், அனுமதி வாங்கிட்டு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் தர்மம் செய்வதாக இருந்தாலும் கணவருடைய அனுமதி வாங்கி தான் நீங்கள் செலவு செய்யணும். ஏன், அது கணவருடைய பணம் அல்லவா? அதே நேரத்தில் நல்ல காரியத்தை நீங்கள் செலவழிக்கிறீங்க, அதை வந்து உங்கள் கணவர் புரிஞ்சு கொள்வார் அப்படிங்கிற உங்களுக்கு உறுதியாக தெரிந்தால் அனுமதி இல்லாமலும் செய்யலாம். ஏன் உங்களுக்கு தெரியுது அதை என் கணவர் ஏற்றுக்கொள்வார்னு. இல்லைன்னு சொன்னால் அனுமதி பெற்ற பிறகுதான் நீங்கள் அதை செலவழிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக கணவர் விரும்பாத எவரையும் வீட்டுக்குள்ளே அனுமதிக்க கூடாது. அதில் ரொம்ப உறுதியாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள். அடுத்ததாக உங்களுடைய கணவர் வந்து உங்களை வந்து தாம்பத்திய உறவுக்கு அழைத்தாக்கா நான் மாட்டேன்னு நீங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு கணவர் மனைவியை அழைக்கிறார் தாம்பத்திய உறவுக்காக, இந்த பெண்மணி செல்லாவிட்டால் விடுகின்ற வரைக்கும் அந்த இரவு முழுவதும் மலக்குகள் அந்த பெண்ணை சபித்து கொண்டே இருக்கிறார்கள் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து கணவர் அழைத்து விட்டால் நீங்கள் அதுக்காக நீங்கள் போகணும், அவருடைய உணர்வுக்கும் மதிப்பளிக்கணும். நம்ம சொல்கிறோம்ல, அடுத்தவங்களுடைய உணர்வு மதிக்கணும்னு. இப்போ கணவர் வந்து மனைவியோட உணர்வு மதிக்கணும்னு சொல்லும் பொழுது அதே போல மனைவியும் கணவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் அல்லவா? அதனால் கூப்பிட்டுட்டாக்கா நம்ம உடனடியாக பதில் கொடுக்கணும். அடுத்ததாக உங்களுடைய கணவர் வந்து பொருளாதாரத்தில் வீண் விரயம் பண்ணுறான்னு வைங்களேன், இப்போ பக்குவமாக எடுத்து சொல்லலாம், நம்ம ஏங்க இப்படி வேஸ்ட்டாக செலவழிக்கணும், தேவைக்கு தகுந்தவாறு நம்ம செலவழிச்சிட்டா மீதம் இருக்க பொருளை ஏழை எளியவங்களுக்கு கொடுக்கலாம்ல, அது நமக்கு நல்லது கிடைக்கும்ல, எனக்கு உரிய முறையில் உங்கள் கணவர் இங்கே எடுத்து சொல்லுங்க, அது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் உங்களுடைய கணவர் உங்களுக்கு ஏதாவது கட்டளையிட்டால் நீங்க எடுத்து நடங்க. ஆனால் மார்க்கத்துக்கு முரணில்லாத காரியமாக இருக்கணும். மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை உங்களை செய்ய சொல்கிறாரு கணவர், இல்லை கணவர் சொல்லிட்டான்னு செய்யலாமா? அது செய்யக்கூடாது. மார்க்க முரண் இல்லைன்னு சொன்னால் கணவர் என்ன சொல்கிறாங்களோ அதன் பிரகாரம் நடக்க வேண்டியது மிக முக்கியமானது. அதே போல் உங்களுடைய வீட்டை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வீட்டில் வளர்கின்ற குழந்தைகளும் ஆரோக்கியமாக வளரும். இதில் எல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தணும். குறிப்பாக உங்களுக்காக வெயிலென்றும் பாராமல் மழைண்டும் பாராமல் ஓடி ஆடி உழைத்து சம்பாதித்து கஷ்டப்பட்டு உங்களுடைய தேவைகளெல்லாம் நிறைவேற்றுகிற உங்களுடைய கணவர்னு சொன்னால் அதற்கு சாதாரணமாகலாம் உங்களால் நன்றி செலுத்தி விட முடியாது. உயர்ந்த நிலையில் இப்போ கணவர் வந்துடுறாரு. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சஜிதா செய்வது, சிரம் பணிவதுங்கிறது இந்த மார்க்கத்திலே இல்லை, கூடாது. அப்படி கூடும் என்றிருந்தால் ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவருக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று நான் கட்டளையே போட்டிருப்பேன் அப்படின்னாங்க. ஏன்னா அந்த கணவருக்கு அந்த அளவுக்கு நன்றி கடன் ஆட்ட வேண்டிய கடமை இந்த மனைவிக்கு இருக்கிறது. அவ்வளவு வேலைகளையும் சேவைகளையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் நாம் குறைந்தபட்சமாக அந்த கணவருடைய தேவைகளை அறிந்து உள்ளத்தை அறிந்து அது பராம் நடந்து கொண்டால் மிகப்பெரிய வெற்றி இருக்கிறது. இது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு பெண்மணி 5 நேர தொழுகையை தொழுகிறாங்க, அதே போல் ரமலான் மாதத்தில் நோன்பையும் நோக்கிறாங்க, தன்னுடைய கணவருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறாங்கன்னு சொன்னால் சொர்க்கத்தின் வாசல்களில் எந்த வாசல் வழியாகவும் அந்த பெண்மணி சொர்க்கத்துக்குள்ளே பிரவேசித்துக் கொள்ளட்டும் என்றார்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன, இந்த வாசல் வழியாக தான் போகணும், அந்த வாசல் வழியாக போகக்கூடாங்கிறது இல்லை. அல்லாஹ் எல்லா வாசலும் திறந்து வச்சு உனக்கு பிடித்தமான வாசல் வழியாக போ என்று அல்லாஹ் செஞ்சிடுவான். அந்த அளவுக்கு கணவருக்கு கட்டுப்பட்டு நடப்பதிலே மேன்மை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.